ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க. பேசும் கிரகங்களிலிருந்து உங்கள் நித்யா ராஜேந்திரன். ஃப்ரெண்ட்ஸ், நான் தெரியறேன்னா கண்ணுக்கு இந்த ஃபால்ஸ் எல்லாம் உங்களுக்கு தெரியணும் அப்படிங்கறக்காக தான் நான் இந்த பதிவு எடுத்தேன். இங்கே உட்காந்து பேசுகிறேன். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், என்ன அப்படின்னா, நான் வந்து ஒரு பதிவு போட்டிருந்தேன் இல்லைங்களா, சுக்கிரன் தந்த சபலம் அப்படின்னு சொல்லிட்டு. அதில் வந்து மாதம்பட்டி ரங்கராஜ் அவர்களை பற்றியும் jayamravi அவர்களை பற்றியும் நான் சொல்லியிருக்கேன். சுக்கிரனால தான் அவங்களுக்கு இந்த பிரச்சனை வந்திருக்கு. அதாவது இளம் பெண்கள், மாதம்பட்டி ரங்கராஜ் அவர்கள் ஒரு அவரோட ட்ரெஸ்ஸப் பண்ணுறதுக்கு வந்த ஒரு பொண்ணோடையே பழகி அவர் ஒரு சுக்கிரன் அப்படின்றது பெண்கள், சுக்கிரன் அப்படின்றது சுகம், தாம்பத்திய வாழ்க்கையும் சுக்கிரன்னா அது ஒரு சபலம் ஏற்பட்டு அவர் வாழ்க்கையை இந்த மாதிரி கெடுத்துக்கிட்டாரு, ஒரு நல்ல பேரை கெடுத்துக்கிட்டாரு அப்படின்னும், jayamravi அவர்களும் அதே மாதிரி ஒரு நல்ல குடும்பத்தை இழந்துட்டார், குழந்தைகளை இழந்துட்டார் அப்படிங்கிறத பற்றியும் நான் போட்டிருக்கேன். அப்போ நான் அது மாதிரி போட்டு போட்டு ஒரு பதிவு பெரிய வீடியோ போட்டிருக்கேன். அதிலிருந்து ஷார்ட்ஸ் கட் பண்ணி போடும்போது அவங்க நம்ம என்ன சொல்லிட்டு வந்தோமோ அது லைனாக தானே ஷார்ட்ஸ் வரும். நம்ம ஃபஸ்ட் என்ன சொன்னோமோ அது ஒரு ஷார்ட்டாக வரும், அப்புறம் ரெண்டாவது நிமிஷம் சொல்கிறது, அப்புறம் 3 நிமிஷம் 4 நிமிஷம் கழித்து சொல்கிறதுன்னு லைனாக ஷார்ட்ஸ் வரும். அப்படி தானே வரும். அப்போ முதல்ல அவங்க குடும்பம் எப்பேற்பட்ட குடும்பம், அந்த குடும்பத்தில் பிறந்த ஒரு நபர் இந்த மாதிரி தப்பு பண்ணிட்டாரு, இந்த மாதிரி தப்பை நீங்கள் வாழ்க்கையில் பண்ணிடாதீங்க, உங்கள் ஜாதகத்தில் சுக்கிரன் மோசமாக இருந்தது அப்படின்னு தெரிஞ்சால் பெண்கள் பக்கத்திலேயே போகாதீங்க அப்படின்னு சொல்லி நான் ஒரு பதிவு போட்டால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அந்த பதிவோட அந்த முதல் ஷார்ட்ஸ் எல்லாம் பார்த்துட்டு அந்த ஆள் தப்பு பண்ணுறா, நீ அவனுக்கு சப்பக்கட்டு கட்டுறியாமா, உனக்கு எதுக்கு இந்த வேலை, உங்ககிட்ட இருந்து நான் இதை எதிர்பார்க்கல மேடம், நீங்கள் இப்படி பேசுறீங்களே அப்படின்னா, நான் ஒரு பதிவு போட்டிருக்கேங்க. அந்த பதிவில் ஒரு முன்னோட்டம் தான் உங்களுக்கு வந்து ஷார்ட்ஸு. அந்த ஷார்ட்ஸில் கீழே ப்ளே பட்டன் கிளிக் பண்ணி நீங்கள் போய் முழு வீடியோ பார்க்கணும். பார்த்துட்டு தானே அதுக்கு நீங்கள் கமெண்ட் பண்ணணும். ஒரு விஷயத்தை அப்புறம் எப்படி தான் உங்களுக்கெல்லாம் எடுத்து சொல்கிறது? எடுத்ததுமே அந்த ஆள் தப்பு, அவன் மோசம், அவன் சரியில்லை, அவன் பொண்ணுங்களோட பழகிட்டான், அவன் உமனைசரு அப்படியா நான் சொல்ல முடியும்? நான் லைனாக தானே வர முடியும். குடும்பத்தை பற்றி சொல்லணும், அவன் மனைவி மக்களை பற்றி சொல்லணும், அதுக்கப்புறம் அவங்க தொழிலை பற்றி சொல்லணும், அதுக்கப்புறம் அவங்க கேரக்டர் இந்த மாதிரி தப்பு பண்ணிடுச்சு அப்படின்னு சொல்லணும். அப்படி தானே நான் சொல்ல முடியும். அதுக்குள்ளேயே நீங்கள் அதை சொல்கிறத ஒரு ஷார்ட்டை பார்த்துட்டு நீ ஏன் இப்படி பேசுகிற, உனக்கு என்ன போச்சு, உனக்கு அறிவு இல்லையா, இப்படியெல்லாம் கேட்குறீங்க. அப்போது உங்களுக்கு யாரும் எதுவுமே சொல்ல மாட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? ஒரே ஷார்ட்ஸில் ஒருத்தர் பற்றியெல்லாம் கடகடன்னு பேசிட முடியாது. அதுக்கான ஒரு பதிவு இப்படி தான் போடணும்னு இருக்குல்ல, அப்படி தான் போட முடியும். அதை விட்டுட்டு நீ ஏன் இப்படி சொன்ன அப்படின்னு கேட்டால் என்னை என்ன பண்ண சொல்றீங்க, என்னதான் பண்ணணுன்றீங்க, எனக்கு புரியல. முழு முழு பதிவையும் போய் எப்போவுமே பாருங்க, யார் என்ன போட்டாலும் முழு பதிவை போய் பாருங்க. அதுக்கப்புறம் அதில் இருக்கிற தப்பையும் சரிங்கிறத நீங்கள் முடிவு பண்ணி சொல்லுங்க.
அது மாதிரி பேசுங்க தயவு செஞ்சு ப்ளீஸ். நான்லாம் அடிக்கடி இந்த புத்தி மாறிக்கிறது, நேரத்துக்கு தகுந்த மாதிரி பேசுகிற ஆள்லாம் கிடையாது. நான் என்ன பேசினாலும் ஒரே மாதிரி தான் பேசுவேன். எனக்கு மேடம் உங்ககிட்ட நான் இதை எதிர்பார்க்கலன்னு சொன்னது ரொம்ப ஹர்ட்டிங்காக இருந்துச்சு. அதுக்கு தான் நான் இந்த பதிவே போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends.